வணக்கங்க. சமீபத்தில் மழையினால் வெள்ளம் வந்துச்சு. அதனால் சென்னை மக்கள் பாதிக்கப்பட்டாங்க. ஆனால் மழையே பெய்யாமல் வெள்ளம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க நம்ம சென்னை மக்கள். அதை பற்றி பார்க்கலாங்களா? சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு உட்பட்ட பெருங்குடி பகுதியில் டெலிபோன் நகர் வீரபாண்டிய கட்டபொம்மன் தெருவில் நாற்பத்தைந்து லட்சம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை நள்ளிரவு நேரத்தில் இதன் பிரதான குழாயில் உடைப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறி அருகில் இருந்த தனியார் அடுக்குமாடி குடியிருப்பின் சுவர் இடிந்து விழுந்தது. இதில் தண்ணீர் வெள்ளம் போன்று தெருக்களில் புகுந்தது. இதில் தெருவில் இருந்த மின்மாற்றி கம்பங்கள் வேரோடு சாய்ந்து விழுந்ததில் அப்பகுதி முழுவதும் மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. இதையடுத்து தகவல் அறிந்த Chennai metro water, greater Chennai மாநகராட்சி ஊழியர்கள் மற்றும் மின்வாரிய ஊழியர்கள் இயல்பு நிலையை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். தண்ணீர் அதிக அளவு வெளியேறியதால் அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த டூவீலர்கள் மற்றும் கார்கள் சேதமடைந்தது. இரவு நேரத்தில் நடந்த இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
டேய் சன்னு, டேய் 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 லூசு பூ, இங்க பாருடா. டேய் பாருடா, என் காரு காரு கொஞ்சம் எப்படி இருக்கு பாரு. டேய் என் கார் பாருடா. ஏ ஏய் என்னடா கீழே உடஞ்சு பைப்பு போயிட்டு இருக்குடா தண்ணி. எங்க எங்க இருந்து போகுதுன்னே தெரியலடா. கீழே ஒன்னொன்னா பிளாஸ்ட் ஆச்சு.
அண்ணா பயமா இருக்குண்ணா எனக்கு. பயமா இருக்குண்ணா. அண்ணா என்ன இது?
டிரான்ஸ்ஃபார்மர் டிரான்ஸ்ஃபார்மர் உடஞ்சிருக்குடா.
ஆமாண்ணா. பவர் சப்ளை இல்லைண்ணா. அதான். ஐயோ! என்ன பண்றாங்க? எனக்கு ஒன்றும் புரியல. எப்படி?